ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. Monday morning பறை பர பர பரபரப்பாக சமைச்சிருப்பீங்க, டிஃபன் செஞ்சாச்சு, ஒரு லஞ்சும் செஞ்சாச்சு. ஆனால் மண்டே வந்துட்டாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த வாரத்தில் வேறு ஏதாவது சமைக்கலான்ற ஐடியா நிறைய தாய்மார்களுக்கு வரும். அப்படி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கற்றுக்கணுன்னாலும் நீங்கள் தாராளமாக கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. இன்னைக்கு வித்தியாசமான recipes பல நம்ம கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக ஷெஃப் ராம் பிரகாஷ் வந்திருக்காரு. அவர் நம்ம ஷோக்கு இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
ஒவ்வொரு நாளும் இந்த வணக்கம் தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே ஷெஃப், பல பேர் பல recipes கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா பொதுவா வந்துட்டு இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ல போய் ஆர்டர் பண்ணும்போது வந்துட்டு கிரேவியோட கலரே பயங்கர அட்ராக்டிவா இருக்கும். குறிப்பா அந்த கிரீன் கலர் கிரேவியை பார்க்கும்போது கிரீன் கலர்ல இருக்கே இந்த கிரேவி எப்படி இருக்குமோன்னு இருக்கும். பட் டேஸ்ட் பண்ண அமேசிங்கா இருக்கும். ஆனா வீட்டில் ட்ரை பண்றதுக்கு பல தாய்மார்களுக்கு டவுட்டா இருக்கும், என்ன ஆட் பண்ணிருப்பாங்க, எப்படி வந்திருக்கு, ஒருவேளை கலரிங் நிறைய ஆட் பண்ணிருப்பாங்களோ, அதனால அந்த ஃப்ரெஷ் கிரீன் கலர் இருக்கான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த கிரீன் கிரேவி உள்ள ஒரு ரெசிபி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. ஆ, Puthuyuagam நேயர்களுக்கு மேடம் கேட்ட மாதிரி, ஆ, கீர்த்தி மேடம் கேட்ட மாதிரி ஆக்சுவலாக க்ரீன் பேஸ்டு கிரேவி ஹோட்டல்ல எல்லாம் பண்ணுற மாதிரி கிரேவி எப்படி வீட்டில் பண்ணுறது, ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். நார்த் இந்தியன் பேஸில் பொதுவாகவே இந்த மாதிரி north indian dishes பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பசலிக்கீரை இருக்கு இல்லைங்களா, பசலிக்கீரை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. பட் நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் என்னென்ன பண்ண முடியுன்றதுக்கு நான் சொல்கிறேன். மல்லி புதினா இதை வச்சு தான் அந்த கிரேவி பேஸே க்ரியேட் பண்ணணும். ஸோ மல்லி புதினா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து கடைகளில் சீப்பாக கிடைக்கும் போது நீங்கள் அதை வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு நிறையா இருக்குது அப்படின்ற டைமிங்கில் இந்த ரெசிபியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு அதிகமாக தேவைப்படும் மல்லி புதினாவும். ஸோ மல்லி புதினாவை வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கடாயில் மல்லி புதினாவை நல்லா க கட் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே கொஞ்சம் ஒரு கையளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கங்க. அதே கையளவுக்கு ஒரு ஒரு கையளவுக்கு மின்ட்டு புதினா, ஸோ ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது ஒரு க ஒரு அரை கை அளவுக்கு தேங்காய் பூ அதோட சேர்த்து நல்லா வதக்கி அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணி எனி டைப் ஆஃப் கிரேவி, சிக்கனில் போடலாம், நீங்கள் மட்டனில் போடலாம், பன்னீரில் போடலாம், மஷ்ரூமில் போடலாம், எல்லா விதமான வெஜிடபிள் அண்ட் மீட்டில் போடலாம். ஸோ இது பண்ணும்போது எப்படின்றத அந்த கிரேவி மேக் பண்ணுறது எப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கிரேவி மேக் பண்ணியாச்சு. அடுத்து மெயின் டிஷ் எப்படி மேக் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சீரகம் சோம்பு லைட்டாக போட்டு கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு தாளி போட்டுக்கோங்க. தாளி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு சாப்டு ஆனியன் போட்டு கார்லிக் போட்டு நல்லா சட்டை பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் இந்த க அடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, பேஸ்ட் அடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா கிரேவி, அந்த கிரேவி அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு மஷ்ரூம் வேணும்னா வெஜிடபிள் என்ன என்ன வேணுமோ அதை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபஸ்ட்டு மில்க்கு தேங்காய் பாலில் வந்து முதல் பால்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முதல் பாலை வந்துட்டு ஜஸ்ட் அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு திக்னிங் ஆகி நல்லா கலர்ஃபுல்லாக அந்த க்ரீனிஷாக கிரேவி வரும். ஃபைனலாக இறக்கும்போது மேலே டாப்பிங்கில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு கோகோனட் ஆயில் போட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர்டாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த டிஷ்ஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷு.
ஓகே, இதுக்கு காரம்னா வெறும் பச்சை மிளகா தான் காரம், மற்றபடி தூள் எதுவுமே போட வேண்டிய அவசியம் கிடையாது.
எஸ் எக்ஸாக்ட். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஒரு இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட புதினா சட்னி அரைக்கிறதுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படுமோ அதே தான்.
கண்டிப்பாக. எஸ், எக்ஸாக்ட்லி.
ஆனால் நீங்கள் போடுற சிக்கன் எல்லாம் வெஜிடபிள்ஸ் குக் ஆகிற டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும்.
கண்டிப்பாக.
ஸோ ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய க்ரீன் கலர் கிரேவி எப்படி பண்ணுற ஷெஃப் சொல்லியிருக்காரு. On this note first caller கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம். ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாமக்கல்லேருந்து பேசுகிறேங்க மேடம், கலைச்செல்விங்க மேடம்.
ஓகே ஓகே கலைச்செல்வி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு மண்டே என்ன சமையல், என்ன கட்டி கொடுத்துருக்கீங்க உங்க குழந்தைங்களுக்குலாம் லஞ்சு?
இன்றைக்கி வந்து கொ கொள்ளு ரசம் கொள்ளு சட்னிங்க மேடம்.
ஓகே, கொள்ளு ரசம் கொள்ளு சட்னி.
ஆ ஆமாம் மேடம்.
ஓகே, உங்களுக்கு பசங்களா இருக்காங்களா?
ஆ பன்னெண்டாவது படிக்கிறாங்க மேடம் பையன், பொண்ணு வந்து பத்தாவது படிக்கிறாங்க.
ஓகே ஓகே, ஸ்கூலுக்கு ரசம் சாதம் கட்டி கொடுத்தா கோச்சிக்க மாட்டாங்களா? ஏம்மா அப்படி ரசம் சாதம் மட்டும் கட்டி கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டாங்களா?
ஆ அதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க மேடம். இந்த டைமில் செஞ்சு கொடுத்தா சளி பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்குவாங்க.
அப்படியா, சரி சரி.
ஆமாம்
இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
ஆமாங்க மேடம். இந்த ரவா இட்லி எப்படி செய்யணும்னு கேட்கணுங்க மேடம்.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப்ஸ் ரெசிபி சொல்வார், கேட்டுக்கோங்க.
ஆ ஆ
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோங்க சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ
உங்களுக்கு ரவா இட்லி பண்ணுறது டவுட்டுங்களாம்மா?
ஆமாங்க சார், ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோ தயிர் ஊற்றணும் எப்படிங்கிறதுங்க மேடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
ரவா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ரவா வந்து வறுத்த ரவாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு வந்துட்டு ஒரு கிலோ ரவாக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நானூறு எம்எல் கேர்டு நானூறு எம்எல் கேர்டு போட்டு நல்லா டைலூட் பண்ணுங்கள். டைலூட் பண்ணி அந்த இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கும்போது அந்த பேட்டரில் வந்து கொஞ்சம் பெருங்காய பவுடரும் லைட்டாக குக்கிங் சோடா, அதாவது வீட்டிலலாம் நீங்கள் குக்கிங் யூஸ் பண்ணுற குக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் போட்டுக்குங்க. போட்டுட்டு அந்த பேட்டரில் வந்து சீரகம், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் தாளிப்பு போட்டு அதிலேயே ஊற்றிட்டு நல்லா தாளிப்பை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை ஊற விடுங்க. ஊற விட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஊற விடுங்க. ஊற விட்டதுக்கப்புறமா இட்லி பிளேட்டில் நீங்கள் அதை போட்டிங்கன்னா நல்லா ப்ளஃபியாகவும் நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சாக ஸ்பாஞ்ச் மாதிரி வரும் அந்த ரவா இட்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ.
வணக்கம், லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் என்ன,
ஹலோ, என் பேர் கீதா.
எங்கேருந்து கால் பண்றீங்க கீதா?
ஹலோ, நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகே கீதா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
சிறுகீரை பீட்ரூட் பொரியல்.
அப்படியா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு லைன் லைன் கிடைச்சி ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மேம்.
தெரியுது, நீங்க அலோ அலோன்னு பத்து முறை சொல்லும் போதே எந்த அளவுக்கு சர்ப்ரைஸா ஃபீல் பண்றீங்கன்றது தெரியுது.
அப்புறம் உங்கள் டிப்ஸ் எல்லாம் நான் உண்மையாக வீட்டில் யூஸ் பண்ணுறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு.
உங்க லைன் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நீங்க யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொன்ன வேர்ட்ல இருந்தே புரியுது நீங்க ஷோ ரெகுலரா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much. தொடர்ந்து பாருங்க, recipes லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
ஹலோ ஹலோ
இப்போ பர்சனல் என்ன ரெசிபி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஹலோ
ஹலோ, குலோப் ஜாம் செய்யும்போது நான் உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி, ஹலோ
கீதா சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கோம்.
குலோப் ஜாம் உருட்டி போடுறேன் மேம். ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக விரி விரிசல் இல்லாமல் வந்துடுது.
ம்
நெக்ஸ்ட் டைம் நான் போடும்போது எல்லாமே உடஞ்சி உடஞ்சி போயிடுது. விரிசலாக ரவுண்ட் வந்து நல்லாவே இல்லை. அது ஏன்னு கேட்கணும். நானும் ஃபோர் டைம் ட்ரை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு போடுறது மட்டும் கரெக்டாக இருக்குது, அதுக்கப்புறம் போடுறது எல்லாமே வெடிச்சு போயிடுது.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் போடுறது வெற்றிகரமாக வந்துடுது, அதுக்கப்புறம் இருக்கிறதுல உடஞ்சு உடஞ்சு போயிடுது. ஏன் ஷெஃப் இப்படி ஆகுது குலோப் ஜாமுன்?
ஆ
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கு sir. I am very exciting.
நல்லா ஓகேம்மா, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கீங்க. நோ நோ ப்ராப்ளம். உங்களோட குலோப் ஜாமுன் ஏன் விரிஞ்சு விரிஞ்சு உடஞ்சி போயிடுது அப்படின்ற ஒரு ஃபீலோட நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இனி அந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணலாம். குலோப் ஜாமுன் மாவு பிசையும் போதே நீங்கள் வந்துட்டு மாவில் வந்துட்டு பால் ஊற்றி பிசையும் போது கொஞ்சமாக வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கங்க. லைக் மெல்டட் பட்டராக இருந்தால் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மெல்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட போட்டுட்டு நல்லா நல்லா மேஷ் பண்ணுங்கள். அந்த பவுடரை வந்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு மேஷ் பண்ணி கரெக்டாக ஊற வச்சு ஒரே டைமில் ஒன் ஷாட்டாக வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் வந்து அது மேக்ஸிமம் அந்த மாதிரி பிசுறு இல்லாமல் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணும்போது கண்டிப்பாக பிரேக்கப் ஆகும். ரெண்டாவது, இதை ரோல் பண்ணி வைக்கும் போதும் அதோட டைம் டியூரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ரோல் பண்ணி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அதை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒன் ஷாட்டில் வந்து கரெக்டாக கண்டினியூவாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே போட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறமும் ஊறிக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விரிசல் வரதான் செய்யும். விரிசல் வந்து ஃப்ரை பண்ணி போட்டுட்டு அது சுகர் சிரப்பில் போடும்போது சீக்கிரமாகவே அது உடஞ்சி பிரேக்கப் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒன் ஷாட்டில் எல்லாத்தையுமே ரோல் பண்ணி வைங்க. ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் பக்காவாக ஹீட்டில் வச்சுட்டு கரெக்டாக பத்து நிமிஷத்துக்குள்ளே இன்பிட்வீன் அந்த உரு உருட்டி வச்சிருந்த பால்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி சுகர் சிரப்பில் போட்டிங்கன்னா ஃபைன். அதர்வைஸ் நீங்கள் லேட்டாக லேட்டாக கண்டிப்பாக நம்மள விரிசல் வரும். ஏன்னா அது அந்த மாவோட கண்டென்ட் வந்து மாறிட்டே இருக்கும். டைம் டியூரேஷன் எடுக்க எடுக்க கண்டிப்பாக மாறிட்டே இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் அந்த டைமுக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கஞ்சி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்.
ஓகே, டைமிங் தான் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு டைமிங் செட் ஆகலாம் கூட ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கோங்க உருட்டி போடுறதுக்கு. நீங்க ஃப்ரை பண்ணி எடுங்க, சூப்பரா வரும் gulab jamun. Thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ மேடம், என் என் பேர் பிரியா.
ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க பிரியா?
நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க. உங்கள் ப்ரோக்ராம் டெய்லியும் பார்த்துட்ருக்கோம்.
ஓகே, அப்படியா? டெய்லி பார்த்து ட்ரை பண்றீங்களா சமையல் டிஃப்ரெண்டா?
ம் ட்ரை பண்ணி தான் மேடம் இருக்கோம்.
ஓகே, நீங்க உண்மையா சொல்லுங்க, ஷோ பார்த்த பிறகு சமையல் அடுத்த கட்டத்துக்கு லைட்டா மூவ் ஆகி போயிருக்கா, இல்லைன்னா அதே மாதிரி லைட்டா சொதப்பலா தான் சமைக்கிறீங்களா, இல்லை நல்லா சமைக்கிறீங்களா?
கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சமைக்கிறேங்க மேடம்.
அப்படியா, சரி சரி, ஓகேம்மா.
ம்
சேலத்துல எது ரொம்ப ஸ்பெஷல்? சேலத்துல இதுதான்ப்பா ஸ்பெஷல், சாப்பிட்ற ஐட்டம், சமைக்கிற ஐட்டம்.
சேலத்தில் மாம்பழம் ரொம்ப ஸ்பெஷல் மேடம்.
சமைக்கிற ஐட்டம்னு நான் சொல்லிட்டேன்ல,
சமைக்கிற இதுங்க எல்லாமே ஸ்பெஷல் தாங்க மேடம்.
எல்லாமே ஸ்பெஷல். நீங்க இருக்கிறதால சேலத்துல எல்லாம் ஸ்பெஷல்.
ஆமாங்க
சரி, ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
மேடம். எனக்கு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்கணும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் இருக்காரு.
ம்.
சார்.
வணக்கம் மேடம்.
ம் சார் சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க சார். உங்கள் ப்ரோக்ராம் பார்த்துட்டு தான் இருக்கோம் வாரம் வாரம்.
ஓகே ஓகே மேடம், ரொம்ப thanks.
ஆ sir.
நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு கேட்டிருக்கீங்க. பட் அதுக்கு முன்னாடி கீ கீர்த்திகா வந்து உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல் சேலத்தில் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமாங்க சார்.
நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களோட ஸ்பெஷல் recipes என்னதுமா? வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன் பண்ணுவீங்களா?
நான் வெஜிடேரியன் செய்வேங்க சார்.
சூப்பர். ஏன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஃபிஷ் கறி எப்படி வைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்காக தான் நான் கேட்டேன்.
சரி சரிங்க சார்.
ஸோ ஃபிஷ் கறி வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ கன்னியாகுமரி சைட் போனீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. லைக் இங்கிட்டு நாகப்பட்டினம் அந்த சைடில் போனால் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, சென்னையில் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
ஸோ அதனால உங்களுக்கு ஒரு நியூட்ரலாக ஒரு வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு புளி புளி பேஸில் வந்துட்டு ஒரு ஃபிஷ் கறி எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க சார். நான் டிவியில் பார்த்துக்குறேங்க சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புளியை, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் இருக்க புளியை வந்துட்டு நல்லா கரைச்சி ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபிஷ்ஷை வந்து கட் பண்ணிவிட்டு தனியாக வந்து தலை தனியாக பார்ட் தனியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கரண்டி ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே அதோடு சேர்த்து ஒரு நாலு வெள்ளைப்பூடு, உரிச்ச வெள்ளைப்பூடு அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வெங்காயம் வந்து சாப் பண்ணது இல்லாமல் க்யூப்ஸ் பண்ணி, அதாவது க பெருசு பெருசாக வெட்டின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து கலர் வெங்காயத்தோட பச்சை வாடை போகும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மிள மிளகா மிளகு மிளகு பொடி வந்து மிளகா பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க. மல்லி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அரை ஸ்பூன் வந்து ஜீரக பொடி போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா புளித்தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த புளித்தண்ணியை நல்லா புழிஞ்சு அந்த தண்ணியை ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட்லாம் விடுங்க. விட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த மீனை போடுங்க. மீனை போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒரு ஒரு ஸ்டேஜில் லைட்டாக பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு ஃபஸ்ட்டு வரும்போது மில்க்கு, கோகோனட் மில்கில் வந்து முதல் பால் ரெண்டாம் பால் இருக்கும். ஸோ அந்த இதை வந்து ஃபஸ்ட்டு பாலை எடுத்து ஊற்றி அதை லைட்டாக கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணும்போது லைட்டாக கருவேப்பிலை டாப்பிங் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குமா இந்த ஃபிஷ் கறி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு அசத்தலான ஃபிஷ் கறி எப்படி பண்றதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ. ஆ சென்னையிலேருந்து தனலக்ஷ்மி பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க நீங்கள்? எப்படி? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. என்ன சமையல் இன்னைக்கு வீட்டில்?
ஆ இன்னைக்கு வந்து சாம்பார், கோஸ் பொரியல்.
சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம் சார், தேங்காய் பால் எடுத்து சாதம் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் சார்கிட்ட.
ஓகே, தேங்காய் பால் சாதம் எப்படி பண்றது ஷெஃப்?
ம் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு.
ஓகே, வண
நீங்கள் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மேடம்.
நிறைய பார்க்குறோம், நிறைய மாடிஃபை பண்ணி பண்ணிக்கிறோம்.
ஓகே மேடம், வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
உங்கள் டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். நிறைய modify பண்ண முடியுது சமையல்.
Thank you, thank you very much. Channel உக்கு தான் இது எல்லாமே போய் சேரும். நிறையா இது மாதிரி ஷெஃப்.
கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் டைம் மட்டும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்கம்மா. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்துட்டு நிறையா வெரைட்டி ஆஃப் பால் சாதம் பண்ணுவாங்க. ஸோ தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குக்கரில் பண்ண போகிறீங்களா இல்லை நார்மலாக பாத்திரத்தில் பண்ண போகிறீங்களாம்மா?
பாத்திரத்தில் தான் இவ்வளோ நாள் மூடி வச்சு பண்ணுறோம், அது சரியாக வரமாட்டேங்குது. அதுதான்.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா. அதாவது குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டைல். ஆக்சுவலாக பாத்திரத்தில் பண்ணுறது வந்து கரெக்டாக வராது. குக்கரில் பண்ணுறீங்க.
இல்லை, குக்கர்லேயும் இருக்குது, குக்கர்லேயும் இருக்குது, குக்கரும் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகேம்மா, நீங்கள் குக்கரில் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்கம்மா.
Okay sir, thank you sir.
first Video பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பால் வந்துட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு டைலூட்டட், அதாவது மொதல் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், க்ரீமியாக இருக்கும். ஸோ அந்த பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பால் வந்துட்டு கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரைஸ் எவ்வளோ போடுறீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு தான் இருக்கணும். ஈவன் ஷேரிங், அதாவது ரைஸ் எவ்வளோ போட போகிறீங்களோ அதை அதில் ரெண்டு மடங்கு இருக்கணும். ஸோ அந்த ஸ்டே அந்த மாதிரி தனித்தனியாக ஒரு கிளாஸ் வந்து திக் பால் எடுத்துட்டிங்கன்னா இன்னொன்று தின்னாக எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தை ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சாப்டு ஜிஞ்சர் இதை போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். போட்டு சாட்டை பண்ணும்போது கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவராகவும் இருக்கும். கொஞ்சம் அங்கங்கே கடிக்கிறதுக்கு ஸ்பைசஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேஷ்நட் ஆட் பண்ணிங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நறுக்குன வெங்காயம் போட்டு லைட்டாக சாட்டை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த தேர்டு செகண்ட் மில்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செகண்ட் மில்க் அதில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்துட்டு இருக்கும்போது நல்லா ஒரு ஒரு மாதிரியா பச்சை வாடெல்லாம் போகும். அப்போ லைட்டாக ஒரு பிஞ்ச் இது இது ஆட் பண்ணிக்கோங்க, பெருங்காய பவுட்ரு. ஒரு பிஞ்ச் பெருங்காய பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்கணும். ஸோ தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா திரு அந்த பால் அந்த பால் கொதிச்சதுக்கு அப்புறமா திரும்ப ஃபஸ்ட்டு பாலை ஊற்றுங்க. ஏன்னா முதலே ஃபஸ்ட் பால் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப கேர்டில் ஆகிடும், ஒரு மாதிரியா தண்ணியாக வாட்டரியாக வந்துடும். ஸோ செகண்ட் பால் ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா அந்த மசாலாவோட கலந்து அந்த பால் நல்ல ஃப்ளேவர்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த செகண்ட் மில்கை ஊற்றிட்டு ஊற்றும் போது இந்த ரைஸையும் சேர்த்து வடிகட்டி அதில் போட்டுருங்க. அதாவது ஒரு கிளாஸ் ரைஸ் போடுறீங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபஸ்ட்டு மில்க்கு, ஒரு glass second milk. First second milk ஊற்றி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பெருங்காய பொடி போடுறீங்க, சால்ட்டு போடுறீங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மில்க் ஆட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணுங்கள். ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு லிட்டு போடும்போது மூணே மூணு விசில் வச்சு லிட்டை போட்டுட்டு விசிலை வந்து அதுக்கப்புறம் டாப் ஆங்கிள் பண்ணுங்கள். விசில் அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக அந்த ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மூணு விசில் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும் இந்த பால் சாதம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இந்த ரெசிபி. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே, தேங்காய் பால் சாதம் நீங்க கேட்ட மாதிரியே ஷெஃப் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவாக வந்துட்டு பல பேர் தேங்காய் பால் சாதம் செய்யும்போது முதல்ல ஃபர்ஸ்ட் பால் ஊற்றிடலாம், அதான் நல்லா திக் கண்டென்ட்டாக இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி பண்றதோட ஷெஃப் சொன்ன மாதிரி உல்டாவா ஊத்துனீங்கன்னா அமேசிங்கா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம். வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் ஊருக்கு எட்டயபுரம் பூங்குடி பேசுகிறோம் மேடம்.
ஓகே பூங்குடி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேடம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
வீட்டில் மீன் குழம்பு மேடம்.
ஓகே, நேற்று வச்ச மீன் குழம்பா இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்களா?
இல்லை சார், இல்லை மேடம், இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன்.
இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்ச மீன் குழம்பா? சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
கோதுமை அல்வா எப்படி பண்ணுறதுன்னு கேட்கணும் மேடம்.
ஓகே, ஷெஃப் இருக்காரு, உங்கள் ரெசிபி உங்களுக்கான ரெசிபி சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார்.
ஓகேம்மா, கோதுமை அல்வா எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கங்க. கோதுமையை வந்துட்டு ஆக்சுவலாக மார்னிங் அல்வா பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டே வந்துட்டு லைக் ஒரு ஒரு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோர், அதாவது அல்வா பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோர் வந்துட்டு கோதுமையை வந்து ஹோல் கோதுமை இருக்கு இல்லைங்களா, அதை ஊற வச்சுடுங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஆட்டி first milk second milk, so அந்த ரெண்டு ஸ்டே அந்த ரெண்டு ஸ்டேஜில் எடுத்துங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து திக்காக இருக்கும், புளிய புளிய ரொம்ப திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி டைலூட் பண்ணி ரெண்டாவது டைம் எடுத்தீங்கன்னா ரெண்டாவது பால் ரெடி ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய கடாய் எடுத்து வச்சுங்க. அடியில் வந்து கனமான கடாயாக இருந்ததுன்னா ஹல்வா பொதுவாக எந்த ஸ்வீட் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் கனமான பாத்திரம் வச்சு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பிடிக்காது, சீக்கிரமாக வந்து கலரும் சேஞ்ச் ஆகாது. ஸோ கரெக்டாக குக் ஆகும், ஈவனாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு திக்கான பாத்திரத்தை எடுத்துங்க. அதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுக்கிறீங்கன்னா அதுக்குரிய ரெசிபி சொல்கிறேன். அரை லிட்டர் பால் எடுத்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் சுகர் எடுத்தால் போதும். ரொம்ப சுகர் எடுத்தீங்கன்னா ரொம்ப தித்திச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் நானூறு கிராம் சுகர் போடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு லைக் பாத்திரத்தில் கீயை போட்டு, கீ போட்டதுக்கப்புறமா அந்த செகண்ட் மில்க் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட் மில்க்கையும் ஆட் பண்ணுங்கள், நல்லா கிண்டுங்க. ஸோ கிண்டி ஒரு ஸ்டேஜில் திக்காக ஒரு மாதிரி க்ளே வந்துகிட்டே இருக்கும். வரும்போது ஒரு ரெண்டு கை ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் பொடி அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா சா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி களி மாதிரி வந்துட்டு இருக்கும் எல்லா சைட்லேயும். அதுக்கப்புறம் வந்து சுகர் ஆட் பண்ணுங்கள். சுகரை வந்து பவுட்ரு வச்சு பவுட்ரு பண்ணி வச்சிங்கனாலும் ஓகே, அந்த நானூறு கிராம் சுகரை பால், அதாவது சுகர் பாகு மாதிரி காய்ச்சி ஊற்றுனீங்கனாலும் ஓகே. சுகர் டேரெக்டாக போடும்போது சட்டுன்னு கரையாது, அதுக்கான குக்கிங் டைம் கொஞ்சம் எடுக்கும். ஸோ அதனால் காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா இல்லை பவுட்ரு பண்ணி போட்டிங்கன்னா அது சீக்கிரமாகவே குக் ஆகிடும், கலரும் கரெக்டாக கிடைக்கும். ஸோ அது போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். குக் பண்ணி இறக்கும் போதே மேலே அந்த நீங்கள் ஊற்றின எண்ணெய் நெய் இதெல்லாமே வெளியில் கக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு கீழே வந்து எண்ணெய் தடவிட்டு இதை அந்த அல்வா வந்து உள்ளே அதில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா செட் பண்ணி கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து அல்வா எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த அல்வா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, அதுக்கு அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கவங்க நிறைய முந்திரி பிடிச்சிருந்தா நிறைய முந்திரியும் போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு முந்திரி ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இந்த டிப்பை உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை.
டாப்பிங் போட்டுக்கலாம். முந்திரி போடுறவங்க முந்திரி போட்டுக்கலாம், பாதாம் போடுறவங்க பாதாம் போட்டுக்கலாம். என்ன ஃப்ளேவர் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை டாப்பிங் பண்ணிக்கலாம். பாதாம், பிஸ்தா, ட்ரை கிரேப்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம்.
சமையலை பற்றி பல விஷயங்கள் பல பேர் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அதே போல் அல்வா பொதுவாக வந்துட்டு ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. நான் கேட்கும் போது தான் தெரியுது, இதுக்கும் ரெண்டு பால் எடுத்து அதே பேஸில் இந்த பிரியாணி செய்கிற அளவுக்கு அதே வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். அதை விட பொறுமை ரொம்ப அவசியமாக தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னும் இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான recipes லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா தாராளமாக கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேரு நீங்க வந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் விஷ்ணுப்ரியா. நாங்கள் இங்கே காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூப்பிட்றோம் மேடம்.
ஓகே விஷ்ணுபிரியா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க குக் பண்ணுவீங்களா?
நான் குக் பண்ணேன் மேடம். நான் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, மேரீடு.
அப்படியா? எத்தனை வருஷமா குக் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு த்ரீ இயர்ஸாக தான் மேடம் குக் பண்ணுறேன்.
ஓகே, நீங்க சமைக்கிறதே சூப்பரா இருக்குன்னு எல்லாரும் அப்படியே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய டிஷ் என்ன?
அப்ரிசியேஷனாக சிக்கன் நல்லா பண்ணுவேன்.
ஓகே, சொதப்பலா சமைக்கிறது, எப்ப சமைச்சாலும் நல்லாவே வர மாட்டேங்குது, நான் சமைக்கவே விரும்பலப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய டிஷ் என்னது?
அது வந்து பிரியாணி தான் மேடம். அது எப்படி பண்ணாலும் அது வரவே மாட்டேங்குது
ச்சே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
மேடம். எனக்கு வந்து குழந்த ஒன்று டாட்டர் இருக்கா, அவங்க ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. டிஃபன் ஐட்டம் எனக்கு வெரைட்டியாக கேட்குறாங்க, யூகேஜி போகிறாங்க.
ஓகே ஓகே, ஸ்நாக்ஸ் மாதிரி கேட்குறீங்களா இன்டர்வல் டைம்ல சாப்பிட்றதுக்கு?
ஆஹா இல்லை இல்லை இல்லை, டிஃபன் ஐட்டம்ஸ் ஏதோ வெரைட்டியாக வேறு எது மாதிரி.
டிஃபனே.
இட்லி தோசை அவங்களுக்கு பிடிக்கலை.
ஓகே, மார்னிங் குக் பண்ணுற மாதிரி. நிறைய பேருக்கு இட்லி தோசை பிடிக்கல, வேற வழி இல்லாம சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஷெஃப் ஏதாவது வித்தியாசமா சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சரி, ஓகே மேடம்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வண வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேங்க. நீங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் ஒரு ரெசிபி சொல்கிறேன்.
இல்லை ஆ ஓகே,
அந்த மாதிரி சில வெரைட்டியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். சிறுதானியங்களில் மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து மெல்லட்ஸ் பேஸ்டில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டில் கலந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஆட் பண்ணிவிட்டு பண்ணி கொடுத்தீங்கனாலே அதுவே வெரைட்டி தான். ஆக்சுவலாக எல்லாமே கிடைக்குது.
சரி ஓகே.
சிறுதானியத்தில் ரவை கிடைக்குது, சிறுதானியத்தில் மாவு கிடைக்குது. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக ஃப்ரெஞ்சு பேசிஸில் ஒரு டிஷ்ஷு, அதாவது பேன் கேக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேன் கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஹனி போட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், மைதா ஆட் பண்ணி பண்ணுறது. ஸோ அந்த ரெசிபியை நான் சொல்கிறேன். சிறுதானியத்தில் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன், அதுக்கு நோட் பண்ணிக்கோங்கம்மா. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கையளவுக்கு சோள மாவு, அதாவது கம்பு சோளம் இருக்கு இல்லைங்களா, கம்பு சோளம். ஸோ அந்த மாவு வந்து கம்பு மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சோள மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கையளவுக்கு கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு மைதா ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் குக்கிங் சோடான்னு சொல்லி சொல்லக்கூடிய குக்கிங் சோடா வந்து ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பவுட்ரு சுகர், அதாவது சுகரை வந்து பவுட்ரு பண்ண சுகரை வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி அல்லது பால், அதாவது இது கோ கோகோனட் மில்க் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் பால் தான் இருக்குது அப்படின்னா ஒரு பாலை ஊற்றிட்டு லைட்டாக டைல்யூட் பண்ணுங்கள். ரொம்ப அது மாதிரி கரைச்சிடக்கூடாது. லைட்டாக பஜ்ஜி மாவு கரைப்பீங்க இல்லையா, ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் கரைக்கணும். கரைக்கும் போது வந்துட்டு அதில் முட்டை சேர்த்துக்கிறவங்க பாலை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை முட்டை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் பால் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுடுங்க. இதில் என்னென்ன போடுறீங்கன்னா கம்பு மாவு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனு, சோள மாவு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஒரு கையளவுக்கு மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்க. கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போடுறீங்க, கொஞ்சம் பவுடர் சுகர் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறீங்க. போட்டு நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பேட்டர் மாதிரி ரெடி ஆகும். ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நான்ஸ்டிக் பேனு அல்லது தோசைக்கல், தோசைக்கல்ல எண்ணெய் போடாதீங்க. மேக்ஸிமம் வந்து நான்ஸ்டிக் பேனில் போட்டிங்கன்னா என்ன போடுவீங்க, நார்மல் கல்லில் போட்டிங்கன்னா லைட்டாக கீ அல்லது பட்டர் போட்டுட்டு இந்த பேட்டரை வந்து எடுத்து லைக் தோசை ஊத்தாப்பம் போடுவீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் நட்ஸு, சாப்பிடு நட்ஸு இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. குழந்தைங்கன்னா கண்டிப்பான முறையில் ட்ரை கிரேப்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. ஸோ ட்ரை கிரேப்ஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மேலே டாப்பிங் போட்டுட்டு இந்த ஊத்தாப்பம் போட்டு திருப்புற மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்புற மாதிரி போட்டுட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு எடுத்துட்டு மேலே வந்து கொஞ்சம் ஹனி ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பான முறையில் வித்தியாசமாக இருந்துச்சுமா, எங்கம்மா போய் இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்ற மாதிரி கண்டிப்பாக உங்கள்கிட்டே கேட்பாங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, பார்க்கும்போதும் பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். இன்னும் மேலே அம்மா ஊற்றி கொடுத்துருக்காங்க, நட்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
இதில் ஹெல்த்தியும் இருக்கும் கூட.
தொடர்ந்து அடுத்த ஓகே, ஹெல்தியான பிரேக். ஆனால் அதை விட உங்களுக்கு கண்ணுக்கு அட்ராக்டிவாக தெரிஞ்சிச்சுன்னா டப்புன்னு சாப்பிட்ருவாங்களா, அதுதான் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அம்மா வந்துட்டு ஹெல்தியான விஷயத்த ஒளிச்சு வச்சு கொடுக்குறது ரொம்பவே நல்ல விஷயம்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேரு என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சென்னையிலேருந்து ஸ்ரீதேவி பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இது கடைங்களில் பேக்கரியில் சமோசா பெருசு, அது அதுவும் அதோட குழம்பும்.
ஓகே, பெரிய சைஸ் சமோசா.
ஆ
ஓகே
சாரி, வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் எப்படி?
நல்லா இருக்கேம்மா. சமாசா கடைகளில் போடுற பெரிய சைஸ் சமாசா எப்படி பண்ணுறது அப்படியாம்மா?
ஆ ஆமாங்க சார். அது அதுவும் அதோட அதில் ஊற்றி சாப்பிட்ற குழம்பும்.
குழம்பு லைக் அந்த சாஸ் மாதிரி இருக்குமே, புளியில் போட்டு சாஸ் மாதிரி இருக்குமே டிப்பு, அந்த மாதிரி.
ஆ ஆ சிக்கன் டிசைனில்.
ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா. ஆக்சுவலாக நிறைய வெரைட்டியில் பண்ணுவாங்க. ச மின்ட்டில் மின்ட் பேஸ்டில் பண்ணுவாங்க ஒன்று, ப்ளஸ் வந்து இன்னொன்று புளியும் வெல்லமும் போட்டு பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு சட்னி வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல் சட்னி மாதிரி இருக்குமா. ஸோ அந்த ரெசிபி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க.
ஆ
சமோசா வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்து லைக் மைதா மாவு எடுத்துக்கங்க, அஜ்வைன் சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்கம்மா.
ஆ.
இதில் முடிஞ்சால் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் அந்த ஒரு மாதிரியா பட்டரோட ஸ்மெல்லு வந்து அந்த சமோசாவில் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணாலுமே நல்ல ஃப்ளேவர்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கை அளவுக்கு மைதா போட்டுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுக்குங்க. ஸோ அஜ்வைன்னு சொல்லுவாங்க, ஓமம்னு, ஓமம் ஆக்சுவலாக அஜ்வைன் ஓமம். ஸோ அந்த ஓமம் ஆட் பண்ணிவிட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக மாவு பிசையணும். ஆக்சுவலாக சமோசாவுக்கு மாவு பிசையும் போது ரொம்ப திக்காக இருக்கணும் மாவு. அது என்னடா அது இவ்வளோ திக்காக இருக்குது, எப்படி தேய்க்கவே முடியலையே அப்படின்ற ஸ்டேஜில் இருந்தால் மட்டும்தான் அந்த பேட்ரு வந்து ரொம்ப லூ கிறிஸ்பாகவும் நல்லா கரெக்டான கலரு, மா எண்ணெய் உள்ளே போகாதுமா. ஸோ அதுக்காக தான் நல்லா திக்காக பிசையணும். ஸோ திக்காக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உருளைக்கிழங்கு ஆஸ் யூஷுவல் உஸ் உருளைக்கிழங்கு வந்துட்டு மசாலா மாதிரி பண்ணிக்கோங்க. மசாலா பண்ணும்போதும் தண்ணி ஆட் பண்ணாமல் டேரெக்டாகவே உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணிவிட்டு தாளிப்பு போட்டு தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சைஸ் வந்துட்டு பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நார்மலாக வந்துட்டு பிளேட்ஸ் இருக்கு இல்லைங்களா, வீட்டில எல்லாம் சின்ன பிளேட்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்ற பிளேட் இருக்கும். ஸோ அந்த பிளேட்டை எடுத்து மோல்டு மாதிரி வச்சுங்க. வச்சுட்டு சைடில் கட் பண்ணிட்டு அதை வந்து ஒன் பை டூவாக கட் பண்ணிங்க. லைக் டுவெல் இன்ச்சில் பிளேட்டில் வந்துட்டு ஒன் பை டூவாக கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய சைஸ் சமோசா ஷீட் அதாம்மா. ஸோ அந்த ஷீட் ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் ஃபோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு கோன் மேக் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக வருமா அந்த ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling. Chef, இந்த ஆஃப் அன் ஹவர்ல பல இன்ட்ரெஸ்டிங் recipes எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. பார்த்துட்டு இருந்த நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you so much for joining us.
Thank you, thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங் recipes லாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங் recipes ஓட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.